Kovai Hindustan கலை அறிவியல் கல்லூரியில் ஹை கிரசண்டோ டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அதிகாரம் அளித்தல் என்னும் தலைப்பில் நடைபெற்றது. கோவை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை சார்பாக ஹை கிரசண்டோ நிகழ்வு நடைபெற்றது. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அதிகாரம் அளித்தல் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் மேலாண்மை துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. முன்னதாக இதற்கான துவக்க விழா இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் செயலர் சரஸ்வதி கண்ணையன் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்க நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அருண்குமார் பொன்னுசாமி கலந்து கொண்டு கருத்தரங்கை துவங்கி வைத்தார். இதில் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் ரவீந்திரன், செல்வகுமார், மோகன்ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாடினர். அப்போது மாறிவரும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இளம் தொழில் முனைவோர் சந்திக்கும் சவால்கள் குறித்தும் அதனை எதிர்கொள்வது குறித்தும் பேசினர். குறிப்பாக தற்போது உலக அளவில் டிஜிட்டல் பொருளாதார மாற்றத்தில் அனைத்து துறைகளிலும் உள்ள மாற்றங்கள் குறித்தும் விரிவாக பேசினர். நிகழ்ச்சியில் மேலாண்மை துறை தலைவர் சுதாகர் உட்பட மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
So I am Ponnusamy, the principal of Hindustan College of Arts and Science. இன்னைக்கு எம்பிஏ டிபார்ட்மெண்ட் வந்து ஹை கிரசன்டோ 2025 ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோக்ராமினுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, எல்லா மேனேஜ்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் இங்கே வர வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கான்செப்டில் ஒரு வருஷம் ஒரு கான்செப்டில் வச்சு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எம்பவரிங் ஃபார் டிஜிட்டல் எக்கானமி அப்படிங்கிற தலைப்பில் இந்த நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு ஆன நிகழ்வு நடந்துட்டுருக்கு. இதுக்கு கெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங் இந்த கண்ட்ரியில இருந்து அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பில் வந்து மாணவர்களோட உரையாட போகிறாங்க. இது இந்த எம்பிஏ மாணவர்களுக்கு இந்த இதில், அதாவது எக்கானமியில் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துட்டுருக்கு, என்னென்ன டெக்னாலஜியில் என்னென்ன மாற்றங்கள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்வதற்காக இது ஒரு வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டார்ட் அப்ஸ் பற்றி பேசுகிறோம், இன்னோவேஷன்ஸை பற்றி பேசுகிறோம், என்டர்பிரனர்ஷிப் பற்றி பேசுகிறோம், லீடர்ஷிப்பை பற்றி பேசுகிறோம். இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு துறையில் வந்து ரொம்ப தலை சிறந்து விளங்கக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க. அவங்க வந்து எங்களுடைய மாணவர்களுடன் இன்னைக்கு உரையாற்றுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப பயனளிக்கும் வகையில் அமையும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பெயர் சுதாகர்.
MBA டிபார்ட்மெண்ட்டோட துறை தலைவர். ஆண்டுதோறும் மேனேஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறோம். அதுக்கு பேர் ஹை கிரசெண்டோ. ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம் வச்சு ஒர்க் பண்ணுறோம். இந்த வருடம் theme empowering for digital economy. அந்த எம்பவரிங் ஃபார் டிஜிட்டல் எக்கானமிக்கு நம்ம மற்ற நாடுகளிலிருந்து மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், US போன்ற நாடுகளிலிருந்து திறமையான அனுபவமிக்கவர்களை வரவழைத்து நம்முடைய மாணவர்களுக்கு பரிந்துரை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பரிந்துரைகளை ஏற்றால் மாணவர்கள் வேலைவாய்ப்பும் அல்லது நல்ல வேலைக்கு போகிற நல்ல ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஜேர்னியும் செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சமயத்தில் இந்துஸ்தான் காலேஜ் ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. MOUs have been signed between Straits Academy Malaysia and Blue Skies Singapore. So ரெண்டு இன்ஸ்டிடியூட்டோட MOU sign பண்ணியிருக்காங்க. இந்த MOU மூலமாக ஹிந்துஸ்தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் கோவை மாநகரத்தில் இருக்கும் அத்தனை மாணவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டெக்னாலஜி வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் டெக்னாலஜி வந்து வந்துருச்சு. Technology has pervaded into all parts of life. Everybody you require technology. For whatever you do, you require technology. So அதனால நாங்கள் MBA டிபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணுறோம்னா நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் நடத்துகிறோம். Not only for technological development, skill development, leadership training, leadership training for not only HR students, logistics படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், ஹெல்த் கேர் படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், அனலிட்டிக்ஸ் படிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் என்னென்ன ஸ்கில் செட் தேவையோ அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறோம். பட் ரீசெண்டாக வந்து டெக்னாலஜி ஹேஸ் பெர்வேடட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் டெக்னாலஜினால என்ன டிஸ்ரப்ஷன்ஸ் வருது, மாற்றங்கள் என்ன வருது, அந்த மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களை எப்படி தயார்படுத்தி கொள்ளணும், அதுக்கு தேவையான வழிமுறைகள்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த முயற்சியில தான் இந்த ஹை கிரெசண்டோ ப்ரோக்ராம் நிறைய பேரை வரவழைச்சி அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டூடெண்ட்க்கு பகிர்ந்திருக்கிறோம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா நாளைக்கு வேலை வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆகும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஐடியா இருந்ததுன்னா அவங்க ஒரு தொழில் முனைவோராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எல்லாமே தெரியும், கோவை மாவட்டம் வந்து தொழில் முனைவோருக்கான மாவட்டம். ஸோ ஒரு ஐடியா கொடுத்தா they will definitely do better. So அதனால இந்த மாதிரி எஃபர்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஹிந்துஸ்தான் காலேஜ் MBA department பண்ணிட்டு இருக்கோம்.